Gurusukran life astrology.
எதற்கு ஜோசியம்? யாருக்கு ஜோசியம்? யார் தன்னை பற்றி யோசிக்கிறானோ அவனுக்கு ஜோசியம். எங்கள் அப்பா பார்த்துக்குவாரு, உனக்கு ஜோசியத்துக்கு எல்லாம் எங்கள் அண்ணன் தான், உனக்கு ஜோசியத்துக்கு. எங்கள் வாத்தியார் வந்து எப்படியாவது என்னை வந்து பாஸ் பண்ணிக்கிறேன்னு இருக்காரு, உனக்கு எதுக்கு ஜோசியம்? எவன் ஒருவன் தன்னை குறித்து கவலைப்படுகிறானோ, என்னால் பாஸ் பண்ண முடியுமா, என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா, என்னால் நல்லா சம்பாதிக்க முடியுமா என்ற யோசனை எவனுக்கு வருதோ அவனுக்கு ஒரு பயம் வரும். அந்த பயம் அவனை ஜோசியத்துக்கு தட்டி போடும். எதற்கு ஜோசியம்? இந்த பயந்தவனுக்கு நம்பிக்கை தருவது ஜோசியம். கவலையே படாத, இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டம்தான், அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சி, அப்பொழுது உனக்கு பிரமாதமாக இருக்கும். 3ல குரு வரார், ரொம்ப நல்லா இருக்கும். லக்னத்தில் குரு வரார், ரொம்ப செழிப்பாக இருக்கும் என்று சொல்வார்கள். அது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு சந்துஷ்டியை கொடுக்கும். இந்த வருஷம் கஷ்டப்படும், ஆனால் அடுத்த வருஷம் நல்லாயிடுன்றானே. ஆக அடுத்த வருஷம் நல்லாயிடுங்கிறதாலே இந்த வருடம் அவனுக்கு சுற்றி இருக்கின்ற கடினங்களை எளிதாக அவன் எதிர்கொள்வான். கஷ்டம் யாருக்கு இல்லை, பிறந்த பிறகு வாழ்க்கையினுடைய கஷ்டம் சிரமங்கள் உண்டு. ஆனால் அதை வந்து எதிர்கொள்வான். அந்த எதிர்கொள்வது என்கின்ற பலத்தை ஜோசியம் தருகிறது.
Gurusukran life astrology.